அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, இன்று நாம் புதிய சூரியன் அப்படின்னு ஒரு தலைப்பு, அதாவது காயத்ரி மந்திரம். ஓம் பூர் புவஸ்வக தத் சவித்துர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோயோ ந பிரசோதயாத் அப்படின்னு காயத்ரி மந்திரம் சொல்லுவோம். அது முருகனுக்கு 6 முகம், சிவபெருமானுக்கு 5 முகம், துர்க்கைக்கு 8 முகமாக. 3 முகம் உடைய பெண் சக்திக்கு காயத்ரி அப்படின்னு பேராம். அதனால் காயத்ரி மந்திரம்னு சொல்லுறாங்க. ஆனால் அது தவறு. காயத்ரி மந்திரம் அப்படின்னா என்னன்னா, 4 வேதங்களின் சாரத்தை பிழிந்து எடுத்து கொடுக்கிறது தான் காயத்ரி மந்திரம். 4 வேதங்களின் சாரத்தை பிழிந்து கொடுக்கிறது தான் காயத்ரி மந்திரம். இது நம்ம உடலில் உள்ள சக்தியை வெளிக்கொண்டு வருது. எல்லாரும் ஒன்று போல தான் இருக்கிறோம். பிறவி, மனித பிறவி பார்த்தா ஒரே முகம், கண், காது, மூக்கு, எல்லா பார்ட்ஸும் ஆக ஒன்று போல தான் இருக்கும். ஆனால் புத்தி மட்டும் அதுவும் ஒன்று போல தான் இருக்குது. படைக்கிறாரு பிரம்மா, ஒன்று போல தான் படைக்கிறாரு. அந்த உள்ளே இருக்கிற சக்தியின் மூலம் அது ஒளிரச் செய்கிறது. உள்ளே இருக்கிற புத்திய ஒளிரச் செய்கிறதுக்கான மந்திரம்தான் காயத்ரி மந்திரம். இப்போ மந்திரத்தை சொன்னோம்னா உள்ளே இருக்கிற அந்த புத்தி நல்லா பெருகி நல்லபடியாக செயல்படும் அப்படிங்கிறது. அதை தான் புதிய சூரியன். சூரியனை கண்ட உடனே எப்படி எல்லாம் பிரைட்டாகுதோ அதே மாதிரி அந்த உள்ளத்தில் உள்ள புத்திய வெளிப்படைய செய்து ஒளிரச் செய்கிறது தான் காயத்ரி மந்திரம். அதை தான் அந்த தமிழை சொல்ல முடியலைன்னா அதை தமிழில் எப்படி சொல்கிறாங்க? இந்த உலகத்தை படைத்தவரே, உன் உன்னத மகிமையை நாங்கள் வணங்குகிறோம். உன் ஒளிமயமான சக்தி எங்கள் புத்தியை ஒளிரச் செய்யட்டும். உன் ஒளிமயமான சக்தி எங்கள் புத்தியை ஒளிரச் செய்யட்டும். மனதில் உள்ள அழுக்கை சுத்தம் செய்யட்டும். வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் பக்குவத்தை கொடுக்கட்டும். ஞானத்தை கொடுக்கட்டும் அப்படின்னெல்லாம் சொல்லுது. மனிதரில் உயர்வு தாழ்வு கிடையாது, எல்லாரும் சமம் அப்படிங்கிற எண்ணத்தை மனசுக்குள்ள உற்பத்தி செய்யட்டும் அப்படின்னு தான் அந்த காயத்ரி மந்திரம் சொல்லுது அப்படின்னு சொல்லுறாங்க. இப்போ நம்மளும் காயத்ரி மந்திரத்தை சொல்லி நமக்குள்ளே இருக்கிற அந்த சக்தியை நல்லா விழிப்பூட்டும் வகையில் செயல்படும்படி ஆக்குவோம். ஓம் பூர் புவஸ்வக தத் சவித்துர் வரேண்யம் பர்கோ தேவசிய தீமகி தியோயோ ந பிரசோதயாத். நன்றி நேயர்களே.